ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் உண்மை தோழியின் இனிய வணக்கம். ஆசிரியர் பற்றாக்குறை காரணமாக கல்வி பாதிக்கப்படுவதாக பெற்றோர்களும் மாணவர்களும் வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் தான் இந்த அவலநிலை அரங்கேறி கொண்டிருக்கின்றது. அதை பற்றிய விரிவான செய்தியை நியூஸ் தமிழ் சத்தியம் டிவியும் ஒளிபரப்பாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த இதை பற்றிய விரிவான செய்தியை வீடியோ காட்சிகளாக நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முந்நூறு மாணவர்கள் படிக்கக்கூடிய இந்த பள்ளியில் பதினெட்டு ஆசிரியர்கள் இருக்க வேண்டும். ஆனால் ஒரே ஒரு ஆசிரியர் இருக்கிறார். அவரும் மாறுதலுக்கு விண்ணப்பித்துள்ளாராம். அதனால் இந்த மாணவர்களின் படிப்பு பாதிக்கப்படுவதாக மாணவர்களும் பெற்றோர்களும் வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும்தான் இருக்கிறார். இவரும் அது அதுவும் கூட அவரும் மாற்று இடத்திற்கு பணி மாறுதல் கோரியும் விண்ணப்பம் கொடுத்திருக்கிறார். இதனால் இவர்களுக்கு பதினாறு நாட்களாக பள்ளியில் ஆசிரியர்கள் இல்லாததால் மாணவர்களின் பள்ளி கல்வியானது கேள்விக்குறியாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து இப்பகுதியில் உள்ள மீனவர் குப்பத்தை சேர்ந்த மீனவ பகுதி மாணவர்களும் மற்றும் பெற்றோர்களும் இணைந்து இன்று ஆசிரியர்களை நிரப்ப கோரி சாலை மறியல் மற்றும் பேருந்துகளை சிறைப்பிடித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு.
வணக்கம் ராஜேஸ்வரி. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அருகே அண்ணாமலைச்சேரி கிராமத்தில் இயங்கி வரும் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் மொத்தம் பதினெட்டு நிரந்தர, அதாவது அரசு ஆசிரியர்கள் இருக்க வேண்டிய நிலையில் பள்ளியில் வெறும் ஒரே ஒரு ஆசிரியர் மட்டுமே பணிபுரிந்து வந்ததாக கூறப்படும் நிலையில் அவரும் ஒரு வார காலமாக பள்ளிக்கு வரவில்லை என்று மாணவர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. மேலும் தலைமை ஆசிரியருக்கு முதற்கொண்டு மீதமுள்ள ஆசிரியர்களும் பணி மாறுதல் பெற்ற காரணத்தால் பள்ளியில் நிரந்தர ஆசிரியர்கள் இல்லாமல் ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்யும் ஆறு ஆசிரியர்கள் மட்டுமே உள்ளதால் மாணவர்கள் கல்வி கல்வி கற்க முடியாமல் பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளனர். இதனால் பள்ளி மாணவ மாணவிகள் அண்ணாமலைச்சேரி கிராம பொதுமக்கள் இணைந்து அண்ணாமலைச்சேரியிலிருந்து பொன்னேரி செல்லக்கூடிய சாலையிலான அந்த சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். காலை எட்டு மணிக்கு துவங்கிய போராட்டமானது தற்போது வரை நீடித்து வருகிறது. மாணவர்களின் முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், நாங்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தன் இந்த பள்ளியில் வந்து பயின்று வருகிறோம். எங்களுக்கு இந்த ஆசிரியர்கள் என்பது இல்லாததால் வந்து எங்களுக்கு வந்து கல்வி கற்கிறது கல்வி கற்க வந்து மிகவும் சிரமமாக உள்ளது என்று ஒரு குற்றச்சாட்டினை வைத்துள்ளனர். அதே போன்று மாணவர்களின் பெற்றோர்கள் வந்து தங்கள் குழந்தைகளை யாரை நம்பி நாங்கள் பள்ளிக்கு அனுப்புவோம், அதாவது வருகை பதிவேடு எடுப்பதற்கு கூட ஆசிரியர்கள் இல்லை என்பதால் நாங்கள் யாரை நம்பி பள்ளிக்கு அனுப்புவோம் என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து சுமார் இரண்டு மணி நேரத்துக்கும் மேலாக பகுதியில் வந்து இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வந்து அண்ணாமலைச்சேரியிலிருந்து பொன்னேரி, அதாவது உயர்நிலை படிப்பு படித்துவிட்டு மேல்நிலை பள்ளிக்காக செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் பொன்னேரி வந்து செல்லக்கூடிய நிலையில் பேருந்து வசதிகளும் தங்களுக்கு சரியாக இல்லை என்று கூடுதல் குற்றச்சாட்டை வைத்து தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அந்த பள்ளியின் வெளியே பந்தல் அமைத்து தற்போது மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இதுவரை எந்த ஒரு அதிகாரியும் அந்த இடத்தில் வந்து மாணவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட செல்லவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர் பெற்றோர்கள். ராஜேஸ்வரி.
குழந்தைங்க கூட இந்த மின்சார வசதி இல்லாம அவஸ்தைப்படுறாங்க சார். குழந்தைங்களால சுத்தமா படிக்கவும் முடிய மாட்டேங்குது. இங்க இங்க இருந்து குழந்தைங்க பொன்னேரி போகணும்னா பதினெட்டு கிலோமீட்டர் பத்தொன்பது கிலோமீட்டர் ஆகுது சார். சரியான பஸ் வசதியும் இல்லைன்னா எந்த நம்பிக்கையில இந்த- இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்களை இப்ப ப- அ- வெளியே அனுப்பவே பயமா இருக்கு சார். ப்ராப்ளம் நடக்குது, இன்சார்ஜ்னு அவங்கள டிஓசிஓ தான் போட்டு போயிருக்காங்க. இருந்தால் அவங்க ஸ்கூல் உள்ள இன்னும் காம்பவுண்டுக்குள்ள கூட என்ட்ரி கிடையாது சார். குழந்தைங்களுக்கு அட்டனன்ஸ் யார் போடுறா, என்ன நிலவரம், பிள்ளைங்க என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வேணும். இருக்கிற கவர்மெண்ட் டீச்சர்ஸையும் எடுத்துடுறீங்க, எடுக்கக்கூடாது. எங்களுக்கு கட்டாயம் கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வேணும். எங்க பசங்களுக்கு நல்ல லைஃப் வேணும் சார்.